இது ஒரு புல்வகை சார்ந்த தானிய பயிர். சோளத்துல நிறைய வகை இருக்குது. முன்னாடி காலங்கள்ல செஞ்சோளம், காட்டு சோளம் இதை தான் நிறைய பயிரிட்டு வந்தாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா நிறைய கலப்பட சோளம் தான் பயிரிட்டு வராங்க. இந்தியாவுல நெல் கோதுமைக்கு அப்புறம் அதிகமா பயிரிடுற தானியம் சோளம் தான். இதை பயிரிடுறவங்கள ரெண்டு வகை இருக்கு. ஒண்ணு உணவுக்காக பயிரிடுறவங்க, இன்னொன்னு கால்நடைகளுக்காக பயிரிடுறவங்க. இந்த சோளம் நிறைய ஃபேக்டரிகள்ல பயன்படுத்தப்படுது. இந்த வெள்ளை சோளம் அரிசியை விட அதிகமா ஊட்டச்சத்து நிறைந்தது. பரவலான தட்பவெட்ப நிலையிலையும் எல்லா வகை நிலங்கள்லயும் வளரக்கூடிய பயிர். கொஞ்சமா மழை பெஞ்சாலும் போதும், அதுலயே அந்த பயிர் வளர்ந்துரும். சித்திரை மாசத்துல உழவு ஓட்டி வயலை நல்லா காய போட்டுட்டு ஆடி மாசத்துல மழை பெஞ்சோடனே மறுபடியும் ஒரு தடவை உழவு ஓட்டிட்டு மண்ணை நல்லா பதப்படுத்தி இந்த சோளத்தை தெளிச்சோம்னா பயிர் நல்லா வளரும். ஒரு மாசம் கழிச்சு சோளத்துக்கு இடையில இருக்கிற பில்லுகள்லாம் களை எடுக்கணும். அப்புறம் 6ல இருந்து 7 மாசத்துக்கு அப்புறம் நல்ல சோளம்லாம் முத்தி விளைஞ்சதுக்கு அப்புறம் அறுவடை பண்ணிடலாம். சோளம்.